வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூர் மற்றும் பல்லாவரம் சுகம் மருத்துவமனையை பாராட்டிய வெளிநாட்டு மருத்துவ பிரதிநிதிகள். சென்னையில் உள்ள சிறந்த மருத்துவ வசதிகளை பயன்படுத்தி உடல் நலமடைவதற்காக வெளிநாட்டைச் சேர்ந்த பல நோயாளிகள் மருத்துவ சுற்றுலாவாக சென்னையில் உள்ள சிறந்த மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். இதனைத் தொடர்ந்து சமீபத்தில் ஆப்பிரிக்காவில் உள்ள கென்யா, கானா, டோகோ மற்றும் பங்களாதேஷ், வியட்நாம் நாடுகளைச் சேர்ந்த பிரதிநிதிகள் சென்னையில் உள்ள சிறந்த மருத்துவமனைகளை பார்வையிட்டார்கள். மேற்பட்ட நாடுகளைச் சேர்ந்த பிரதிநிதிகள் டாக்டர் DBD Sathyakumar மற்றும் ஷீலா சத்யகுமாரை மேலாண்மை இயக்குநர்களாக கொண்டு 30 வருடங்களுக்கு மேலாக வடசென்னை திருவொற்றியூரிலும் மற்றும் பல்லாவரம் குரோம்பேட்டையிலும் பொதுமக்களுக்கு சிறந்த மருத்துவ சேவையை செய்து வரும் சுகம் மருத்துவமனைகளை பார்வையிட்டார்கள். சுகம் மருத்துவமனைகளின் உள்கட்டமைப்பு வசதி மற்றும் மருத்துவ வசதிகளையும் பார்வையிட்டு பாராட்டும் விதமாக சுகம் மருத்துவமனையின் மேலாண்மை இயக்குநர் டாக்டர் DBD சத்யகுமாரிடம் பாராட்டுக்களை தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.